7 சீட்டரில் கிட்டத்தட்ட 8 வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. இன்றைக்குள்ள அப்டேட் பார்த்தீங்கன்னா 8 வண்டி இருக்குது. Pajero sport 2013, Scorpio 2017 S4 plus இருக்குது. 2017 18 registered XUV 500 single owner இருக்குது. 2011 V model second owner கண்டிஷனில் இருக்குது. அப்படியே பின்னாடி வாங்க. 2015 இனோவா G4 இருக்குது. 2018 மராசோ M8 இருக்குது, செகண்ட் ஓனரு. அது ஸ்கார்பியோ 2017 S4 plus 2 owner. TUV 300ல் 2 வண்டி இருக்குது. 2016 சிங்கிள் ஓனர் ஆட்டோமேட்டிக் ஒன்று இருக்குது. 2015 தேர்ட் ஓனர் ஆட்டோமேட்டிக். அது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5 lakhs code பண்ணியிருக்கோம். அது நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். இது வந்துட்டு 6 lakh code பண்ணியிருக்கோம். 575 ரேஞ்சில் பேசலாம், பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். மரோசா பார்த்தீங்கன்னா 2018, இது வந்துட்டு 19 வெளியில் கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம 975 தான் கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி தரலாம். இனோவா வந்துட்டு அதுவும் 2015 10.75 ரூபா கோட் பண்ணியிருக்கோம். அதுவும் ரேட்டு பேசிக்கலாம். இனோவா 2011 V model, இது 8 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நம்மக்கிட்ட 7.70 தான் கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தரலாம். இது வந்துட்டு 2017 18 ரெஜிஸ்டர்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில எல்லாம் 10 19 கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம 975 கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் பெஸ்ட்டாக உங்களுக்கு பண்ணி தரலாம். Kolathur Premium Motors நீங்கள் வந்தீங்கன்னா 8 வண்டி இனோவா, 8 வண்டி XUV model இருக்குது. இனோவாலே 4 வண்டி இருக்குது. அது இல்லாமல் 3 வண்டி இருக்குது. மொத்தத்தில் ஒரு 10 வண்டி இருக்குது. ஒரே இடத்துல நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்துக்கலாம். எந்த வண்டி எடுத்தாலும் சரி ரேட்டும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷு ப்ளஸ் வந்து டீசல் வந்துட்டு ஃபுல் டேங்க் பண்ணி கொடுத்துடலாம் எந்த வண்டி எடுத்தாலும். Premium Motors Kolathur. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம டெம்பிள் ஸ்கூல், அதாவது எவர்வின் குளோபல் ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் 200 ஃபீட் ரோடு கொளத்தூர். அதுக்கு ஆப்போசிட்டில் ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கும். அதுக்கு அப்படியே பேக் சைடு தான் நம்மளுடைய office, Venus Nagar first street, Premium Motors. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்குள்ள அப்டேட் பார்த்தீங்கன்னா ஒரு 10 SUV model இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கோம். பஜ்ரோ ஸ்போர்ட்டு, XUV 500, TUV 300ல் 2 வண்டி, இனோவா 4 வண்டி இருக்குது, ஸ்கார்பியோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா மரோசோ, இந்த மாதிரி வண்டி எல்லா வண்டியும் இன்றைக்கி போட்டிருக்கோம். மார்க்கெட்டோட பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். எங்கே கம்பேர் பண்ணாலும் சரி நம்மளுடைய ப்ரைஸு வண்டியும் நல்லா இருக்கும், ப்ரைஸும் கம்மியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம் சாரோட வியூவர்ஸ்க்காக வேண்டிய ஒரு ஆஃபர் என்னன்னா பார்த்தீங்கன்னா எந்த வண்டி எடுத்தாலும் சரி, அந்த 10 வண்டியில் எந்த வண்டி எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஃபுல் டேங்க் டீசல் வந்து ஃபில் பண்ணி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்துட்டு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷ், ஒரு ஷோரூம்லேருந்து எப்படி வண்டி வெளியே வருமோ அந்த மாதிரி ஒரு க்ளீனான ஒரு இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷு ப்ளஸ் வந்து டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம்.
Hi friends, Premium Motors Kolathur. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 6லேருந்து 7 XUV model இருக்குது நம்மக்கிட்ட. எல்லாம் 7 சீட்டர் வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா Pajero Sport, Mitsubishi Pajero 2013 model, third owner, insurance லைவில் இருக்குது. 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். 4 wheel drive, 4x4, owner மட்டும் தான் 3, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி. பார்த்தீங்கன்னா டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60-70% இருக்கும். ஒரிஜினல் பாடி, ரீபெயிண்டிங் எதுவும் ஆகலை, சின்ன டச்சப் மட்டும் தான் ஆயிருக்கும். அப்படியே வாங்க இன்டீரியர் பாருங்கள். இது ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலாக இருக்கும், அதை விட பிரம்மாண்டமாக இருக்கும் வண்டி. இது க்ரூஸ் கண்ட்ரோலு, 4x4, அப்புறம் ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. ஏசி, இன்ஜின் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். இன்டீரியர் எல்லாம் நல்ல பக்காவாக இருக்கும். டூயில் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். சீட் வரைக்கும் உங்களுக்கு மோட்டரைட் சீட் வந்துடும், பவர் சீட் வந்துடும். Front and back, sorry back இல்லை, ஃப்ரண்ட்டும் டிரைவர் சைடும் பேசஞ்சர் சைடும் ரெண்டு சைடுமே. சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். மேட்டு எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. ரியர் ஏசி வந்துட்டு வந்துடும். ஃபார்ச்சூனர். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிள். அப்படியே சுற்றி காமிங்க. Pajero Sport 2013, third owner, insurance லைவ்ல இருக்குது. இன்ஜின், ஏசி, சஸ்பென்ஷன் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்கும். பாடியும் சுத்தமாக இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் ஆகலை. சர்வீஸ் ரெக்கார்டு ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டரில் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 7 lakhs code பண்ணியிருந்தோம். இப்போ அது 675 அந்த ரேட் எதிர்பார்க்குறோம். அதையும் வாங்க, பெஸ்ட்டாக உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். வண்டி தான் இது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது Marazzo 2019 model, second owner, M8 top end model, ABS, airbag, alloy wheel எல்லாமே வந்துடும். இதில் 2019, செகண்ட் ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கும். 110 ஓடி இருக்கு, சர்வீஸ் ரெக்கார்டு. அப்படி வாங்க இன்டீரியர் பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட். இது உள்ளேருந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கலாம். 4 பவர் விண்டோ ப்ளஸ் வந்துட்டு ஸ்டாப்பர் சுவிட்ச் இருக்கும். எக்கோ மோடு இருக்குது இதில். அதுக்கப்புறம் ஹெட்லைட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதுவும் மோட்டர் டைப் தான். டச் ஸ்க்ரீன் செட் இருக்கும். ஏசி கிளைமேட் ஆடியோ கண்ட்ரோலு, அப்புறம் automatic climate control AC. Steering பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் வரைக்கும் உங்களுக்கு வந்துடும். ஸ்டேரிங்கில் volume adjustment, cruise control. Interior பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்ல பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். Leather seat cover, roof AC வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரியரில் சீட்டு பார்த்தீங்கன்னா கேப்டன் சீட்டு. இது டாப் மாடலுக்கு வரும். இது கேப்டன் சீட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஏசி வந்துட்டு இங்கே மேலே காமிங்க. இதுலேயும் உங்களுக்கு யூனியன் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரியரில் ஏசி. ஒரு 7 பேர் வந்துட்டு 6 பேர் நல்ல ஃப்ரீயாக காலை நீட்டிட்டு உட்காந்து போகலாம். லெக் ரூம் நல்ல ஸ்பேஸ் இருக்கும். ரியர் ரோ வரைக்கும் நல்லாயிருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும். 4 டயருமே எல்லாமே ஒரே பிராண்டட் டயர் தான். 70லேருந்து 80% இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரீபெயிண்டிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. கம்பெனி மெயின்டெனன்ஸில் இருக்குது. அவுட்லுக் பாருங்க, ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது வண்டியில். 2019 second owner M8 top end model. நம்மளுடைய வியூவர்ஸ், அதாவது ராக்கி சாரோட வியூவர்ஸ்க்காக வேண்டி இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 10.50 கோட் பண்ணியிருக்காங்க வெளியில். நம்ம 970 அதை விட பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு ஒரு full interior exterior polish, diesel full tank போட்டு கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா XUV 500ல் W7 model, single owner, 1,10,000 kilometre ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு, இன்சூரன்ஸ் மட்டும் லைவ்ல இல்லை. அப்படியே அவுட்லுக் பாருங்க. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70-80% இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு இது வைடு அலாயின்னு சொல்லுவாங்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. அப்படியே ஃப்ரண்ட் இன்டீரியர் பாருங்க. 4 power window, auto mirror closed வந்துடும். இன்டீரியர் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
சீட் கவர், மேட்டு, மெயினாக டேஷ்போர்டு பாருங்கள், அது ரொம்ப நீட்டாக இருக்குது. எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு சிங்கிள் ஹேண்டு, ஒரே ஒரு ஓனர் யூஸ் பண்ண வண்டி தான். டிரைவர் கூட ஓட்ட மாட்டார் இந்த வண்டியை. ஒன்லி அந்த ஓனர் மட்டும் தான் ட்ரைவ் பண்ணுவார். ஃப்ளோர் மேட் எல்லாம் புதுசாக இருக்கும், எந்த டேமேஜ் எதுவுமே இருக்காது. ரியரில் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். W6 model இது. டூயல் ஏர் பேக் வரும் இதில். அலாய்வில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க இதில். இதுவும் ரீப்ளேஸ்மெண்ட்டு, ரீபெயிண்டிங் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். மெயினாக வந்துட்டு டேஷ்போர்டு இன்டீரியர் வந்துட்டு பக்காவாக இருக்கும். அதில் ஒரே ஓனர் யூஸ் பண்ண வண்டி. இன்சூரன்ஸ் லைவ்ல இல்லை, முடிச்சிருச்சு. அப்படி இருக்கு பாருங்க. எந்த இடத்துலையும் ஒரு சின்ன டென்ட் கூட பார்க்க முடியாது. 2017 single owner, W6, 1,10,000 kilometre ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிருச்சு, ரினியூவல் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அலாய்வில் போட்டிருக்காங்க. இன்ஜின், ஏசி, இன்டீரியர் எல்லாம் பக்காவாக இருக்கும், நல்ல கண்டிஷனில் இருக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் எல்லாம் 10.50, 10.25 கோட் பண்ணியிருக்காங்க. நம்ம 975 கோட் பண்ணுறோம். இதுவும் அப்படிதாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம். டேங்க் ஃபுல், டீசல் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். Premium Motors Kolathur. இது பார்த்தீங்கன்னா 2015 மாடல் இனோவா ஜி வேரியண்ட்டு, ஜியில் G5ன்னு சொல்லுவாங்க. தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தேர்ட் ஓனர், 1,25,000 ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு. வண்டி brand new condition. Engine, AC, tyre, exterior, interior எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்கும். 2015 தேர்ட் ஓனர் இனோவா. அப்படியே அவுட்லுக், அப்படியே இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. பவர் விண்டோ, சென்டர் லாக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா seat cover, mat, floor mat எல்லாமே பிராண்ட் நியூ தான். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்கும். டூவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் இருக்கும். ஆடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு. பவர் ஆட்டோ அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும் அதில். அப்படியே இன்டீரியர் பாருங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூஃபில் ஏசி, அதுக்கு உண்டான யூனிட் எல்லாமே வந்துடும்.
டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது வண்டியில், நீட்டாக இருக்கும். ஆனால் ஒரு கோட் பெயிண்டிங் மட்டும் பண்ணியிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% இருக்கும் 4 டயருமே. சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது வண்டியில். நீங்கள் வண்டியை ஓட்டி பண்ணீங்கன்னா ஷோரூம்லேருந்து எடுத்து எப்படி ஓட்டுறீங்களோ அந்த ஃபீலிங் இருக்கும் உங்களுக்கு. ஒரு புது வண்டி ஓட்டினா என்ன ஃபீலிங் இருக்குமோ அதே ஃபீலிங் இந்த வண்டியில் இருக்கும். இதில் மைனஸ்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர் தான். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. தேர்டு ஓனர். ஆனால் சர்வீஸ் ரெக்கார்டு. இதுக்கு நாங்கள் 11.50, 12 ரூபா, 11 ரூபான்னு கோட் பண்ணியிருந்தோம். இப்போ திருப்பி ப்ரைஸை கம்மி பண்ணி போட்டிருக்கோம் நாங்கள். 2015 தேர்டு ஓனர், இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. 1,25,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Service record. இதுக்கு ஒரு 10.75, அது கூட நம்ம என்னங்கிறத பார்த்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இதுவும் நீங்கள் எடுத்தீங்கன்னா இது நம்மளுடைய வண்டி. டீசல் டேங்க் ஃபுல் பண்ணி கொடுத்துடலாம். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் பாலிஷ் போட்டு கொடுத்துடலாம் கஸ்டமருக்கு. Premium Motors Kolathur. இது பார்த்தீங்கன்னா 2016 model TUV 300 T8, third owner, insurance வந்து லைவ்ல இல்லை. 1,20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு இல்லை. ஆனால் என்னென்னா தேர்டு ஓனர். அவுட்லுக் அப்படி பாருங்க. டென்டு ஸ்க்ராச்சஸ்லாம் கொஞ்சம் இருக்கும் வண்டி. அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் ப்ரைஸில் கொடுத்துடலாம். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும் ஃப்ரண்ட்டில். ரியரில் வந்துட்டு ஒரு 70லேருந்து 80% இருக்கும். அப்படியே இன்டீரியர் பாருங்கள். இதுவும் ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தான். இதுலேயும் எல்லா ஆப்ஷனும் வந்துடும் உங்களுக்கு. Volume steering, volume control, rear camera வச்சுருக்காங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனு. இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். இதுவும் லோ பட்ஜெட்டில் 7 சீட்ரு. ஃப்ளோர் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க புதுசாக. அப்படியே ரியரில் பாருங்கள், சீட் கவர் எல்லாமே புதுசு தான். 2016 லோ பட்ஜெட்டில் ஆட்டோமேட்டிக் 7 சீட்ரு இது. ரியர் டயர் ஒரு 70-80% இருக்கும். T8 வண்டியில் சின்ன சின்ன ஒர்க்குகள் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸில் நம்ம கொடுத்துடலாம். Mahindra TUV 300 T8 model, automatic, 2016, third owner, insurance லைவ்ல இல்லை, சர்வீஸ் ரெக்கார்டும் இல்லை. இதில் தேர்டு ஓனருங்கிறதுனால அவங்க சர்வீஸ் கம்பெனிக்கு கொண்டு போகலை. இதுக்கு ப்ரைஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 4,95,000 ரூபா கோட் பண்ணுறோம். பெஸ்ட்டு ப்ரைஸு. சின்ன சின்ன வேலைகள் இருக்கும் வண்டியில். 16 15, தேர்டு ஓனர்.